Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. திருப்பதி லட்டு, அதுக்கும் சண்டைக்கு வர போறாங்க. என்னங்க லட்டுன்னு கிண்டலா கையை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி வேண்டாம். திருப்பதி லட்டு, அந்த திருப்பதி லட்டுல திருப்பதி லட்டுல சமீபத்தில் எவ்வளவு பிரச்சனை வந்தது எல்லாருக்குமே தெரியும். நாடு முழுக்க பத்தி எரிஞ்சுது. லட்டு செய்வதற்காக பயன்படுத்தப்படுற நெய்யில விலங்கு கொழுப்பு கலந்துச்சு. விலங்கு கொழுப்பு கலந்த நெய்யை பயன்படுத்தி தான் லட்டு செஞ்சு கோடிக்கணக்கான பக்தர்கள் மனசை அந்த லட்டு சாப்பிட வச்சு புண்படுத்திட்டாங்க. தேவருக்கு வழங்குற மகா பிரசாதத்துல கூட பாத்தீங்கன்னா கலப்படம் பண்ணிட்டாங்க. இதற்கு முன்பாக ஆந்திராவில் முதல்வராக இருந்த ஜெகன்மோகன் அரசு,
లడ్డు కూడా నాసి రకం. నాకైతే ఆశ్చర్యం వేస్తుంది. దేవుని దగ్గర పెట్టే ప్రసాదం అపవిత్రం చేసే విధంగా నాసి రకమైన ఇంగ్రీడియంట్సే కాకుండా ఎనిమల్ ఫ్యాట్ కూడా వాడారని.
ஆந்திரா முதல்வரான சந்திரபாபு அவர்கள் ஒரு பக்கம் இதை போல, துணை முதல்வரான பவன் கல்யாண் பல நாட்கள் விரதம் இருந்து பட்ட தோஷத்தை கழிக்கிறது. விலங்கு கொழுப்பு மூலமா தயாரிச்ச லட்டுனால திருப்பதியில பாருங்க களங்கம் ஏற்பட்டு விட்டது. சோ ஏற்பட்ட அந்த களங்கத்தை துடைப்பதற்காக பல நாட்கள் விரதம் இருந்து யாத்திராலாம் போனாது. ஆனா பாருங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக யாரையோ பழி வாங்கிறதுக்காக எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் முதல்வர் துணை முதல்வர் ரெண்டு பேரும் சேர்ந்து எதற்காக இவ்வளவு பெரிய புரளியை கலப்பனீங்கன்ட்டு இவங்க ஏற்படுத்திய பிரச்சனை இவங்களுக்கே திருப்பி அடிக்க ஆரம்பிச்சுது. உடனே டக்குன்னு பாருங்க, சனாதன தர்மம்னு பிளேட்டை மாத்துறதுக்காக தமிழ்நாட்டு பக்கம் டைவர்ட் பண்ண பார்த்தாரு பவன் கல்யாண்.
தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும் சொல்றாங்க. Whoever said this, let me tell you sir, you cannot wipe out Sanatana Dharma.
அதுவும் பாருங்க சுத்தமா செல்ஃப் எடுக்கல. கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க, நாள் போக நாள் போக இப்போதைக்கு லட்டு பிரச்சனை சைலண்ட் ஆயிடுச்சு. அதனால என்ன, ஆந்திராவில் தானே லட்டு பிரச்சனை சைலண்ட் ஆச்சு, இங்கேயே தமிழ்நாட்டிலேயே எவ்வளவு பெரிய பிரச்சனை மத ரீதியாக இழுத்து விடுறோம் பாக்குறீங்களான்னு சொல்லி உலக புகழ்பெற்ற டைரக்டர் ஒருத்தர், அநேகமா பாருங்க உலக திரைப்பட வரலாற்றிலேயே அதிகப்படியான ஆஸ்கார் அவார்டு வாங்கி குவித்த டைரக்டர் அவராக தான் இருப்பார்.
வெரி வெரி ரேர், நீங்க தேடி கண்டுபிடிச்சா கூட இருக்காது இந்த மாதிரி.
ம் வெரி வெரி ரேர், ரொம்ப ரேர் பீஸ். உலகத்திலே இதை போல ஒரு பீஸை நம்ம பார்த்தே இருக்க முடியாது. அவ்வளோ பெரிய ரேரான பீஸ். அந்த ரேர் பீஸ் தான் பாருங்க பழனியில் தயாரிக்கப்படுகின்ற பஞ்சாமிர்தத்துல என்ன கலக்குறாங்கன்னாரு.
அதுதான் சார் மீடியா வந்து சொல்ல, நான் கேள்விப்பட்ட செவி வழி செய்தி சொல்றேன். ஒரு பெரிய நம்ம வந்து ரொம்ப பெருசா நினைக்கிற ஒரு கோயிலில் இருக்கிற பஞ்சாமிரத்துல வந்து ஆஹ், ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிற மாத்திரைகள் கலந்துதான் நான் வந்து செவி வழியாக கேள்விப்பட்டேன்.
அதுவும் எப்படிங்க, ஆந்திராவில் முதல்வர் துணை முதல்வர் ரெண்டு பேரும் சேர்ந்து லட்டுல இந்த மாதிரி ஒரு நெய் கலந்துட்டாங்கன்னு எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் கலப்பின புரளியை போலதான் பாருங்க, செவி வழியாக வந்த செய்தியை கேட்டேன்னு சொல்லி புரளியை கலப்பினாரு.
அந்த நியூஸே வெளியே வராம அதை வந்து தடுத்து உடனே சரி பண்ணி மொத்த பஞ்சாமிரத்தையும் அழிச்சிட்டாங்க வேற ஒரு கேஸ் மாதிரி போட்டு அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன்.
இது சம்பந்தமாக ஆஸ்கார் அவார்டு வாங்கிய உலக புகழ்பெற்ற இந்த இயக்குனர் மீது எக்கச்சக்கமான வழக்குகள் பதிவாகி இவர் கைது செய்யப்படுகிறார். நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தும் போது நீதிமன்றம் இவரை கிழி கிழிங்கிச்சாங்க. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் வாங்கி சாப்பிட்ற பிரசாதத்துல இதை போலெல்லாம் இருக்குன்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் பேசுனீங்கன்னா எப்படிங்க இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி இவரை மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. அதற்கு பிறகு ஒரு மன்னிப்பு கேட்டாரு, ஜாமீன்ல வெளியே வந்தாரு. இப்போ ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பாக பிரத்யேகமாக நான் பேசுனது தப்புதான்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ பதிவு ஒன்று பதிவு பண்ணிருக்காரு.
வெறுமனே செவி வழி செய்தியாக நான் கேள்விப்பட்டதை ஊர்ஜிதப்படுத்தாமல் ரொம்ப தீர விசாரிக்காமல் நான் வந்து காணொலியில பேசியிருக்க கூடாது பஞ்சாமிர்தம் குறித்து. அது வந்து அதனால தான் என் மேல வழக்கு.
ஆண்ட பரம்பரடா.
இனி இந்த மாதிரியான செயல்கள் தொடராது. நான் கூறிய அந்த கருத்தால் யார் மனதாவது காயப்பட்டிருந்தாலோ புண்பட்டிருந்தாலோ அதை அவதூறாக நினைத்திருந்தாலோ நான் என்னுடைய ஆழ்மனதிலிருந்து வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆண்ட பரம்பரடா.
மீண்டும் இதுபோல் செய்திகளை தீர விசாரிக்காமல் கருத்தை தெரிவிக்க மாட்டேன் என இந்த காணொலி மூலியமாக கூறிக்கொண்டு என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து கொள்கிறேன்.
ஆண்ட பரம்பரடா. ஆண்ட பரம்பரடா.
மன்னிப்பு கேட்ட இந்த வீடியோல அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு வார்த்தை, தீர விசாரிக்காமல், யாரோ சொன்ன பேச்சை செவி வழியாக கேட்டு நான் தீர விசாரிக்காமல் நான் பேசிட்டேன்னு சொன்னார் இல்லைங்களா? இந்த தீர விசாரிக்காமல்ன்ற வார்த்தைக்கு பின்னணியில் இருப்பது மதம். இப்போ இந்த இடத்துல ஆந்திரா தான் பாருங்க நம்பர் ஒன்ல இருக்குது. திருப்பதி லட்டுல ஏற்பட்ட பிரச்சனை அமைதி ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு, நாங்க சைலண்டா இருக்கோம்னு நினைச்சிருந்தீங்களா? அதான் கிடையாது. பின்னாடி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டி வச்சிருக்கோம். அதை நாங்க இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். எப்படிங்க? அதாவது பாருங்க, திருப்பதி இந்துக்களுக்கான கோவில், அங்க தயாரிக்கப்படுகின்ற லட்டு புனிதமான பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அந்த புனிதமான பிரசாதத்துல இதை போல கலப்படம் நடக்குதுன்னு சொன்னா அப்போ இந்து மதத்தை அல்லாதவர்கள், வேற்று மதத்தை சேர்ந்தவங்க தான் இதை போல செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இனிமே திருப்பதி தேவஸ்தானத்துல பணிபுரியும் ஊழியர்கள் யாருமே வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இதற்கு முன்பாக ஜெகன்மோகன் தலைமையில் அமைந்திருந்த அரசு இருந்த சமயத்துல திருப்பதி தேவஸ்தானத்துல பணிபுரியும் ஊழியர்கள் இந்து மதம் அல்லாத வேற்று மதத்தை சேர்ந்த நிறைய ஊழியர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. அது ஓப்பனாவே அறிவிச்சிருக்காங்க. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக திருப்பதி தேவஸ்தானம் நிறைய கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த ஊழியர்களை இதற்கு முன்பாக இருந்த அரசு நியமனம் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இதை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பக்தர்கள் கோவிலின் மீது வைக்கின்ற நம்பிக்கை, நம்பிக்கையோடு தான் வராங்க. அந்த நம்பிக்கை உடைக்கும் விதமாக வேறு வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் இந்த தேவஸ்தானத்துல இனியும் பணிபுரியக்கூடாது. அதனால உடனடியாக திருப்பதி தேவஸ்தானத்தில் பணிபுரியும் இந்து மதம் அல்லாத வேற வேற மதத்தை சேர்ந்த ஊழியர்கள் அனைவரையும் இங்கிருந்து வெளியேற்றி வேற வேற இடத்துக்கு நாங்க டிரான்ஸ்பர் பண்ண போறோம்னு அறிவிச்சிட்டாங்க. அப்ப திருப்பதி தேவஸ்தானத்துல பணிபுரியும் வேறு மதத்தை சேர்ந்த ஊழியர்கள் எங்க போவாங்க? அதான் சொல்றாங்க இல்லைங்களா, வேற வேற துறைக்கு மாத்தணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு விஆர்எஸ் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுங்க. வேற எந்த மதத்தை சேர்ந்தவங்களும் திருப்பதி தேவஸ்தானத்துல இனிமே பணிபுரியக்கூடாது. திருப்பதி தேவஸ்தானம் இதை போல அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்குல தெலுங்கானா உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, இந்து அல்லாத ஊழியர்களுக்கு பாகுபாடு காட்ட முடியாது, அவர்கள் அனைவரும் அரசு ஊழியர்கள் தான், மத ரீதியாக பாகுபாடு காட்டி இந்த வழக்குல தீர்ப்பளிக்க முடியாதுன்னு சொல்லி இரண்டாயிரத்தி பதினெட்டுல தெலுங்கானா உயர்நீதிமன்றம் இதை போல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. சோ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அதிகாரப்பூர்வமாக தீர்ப்பே வந்திருக்கு, இந்து அல்லாத ஊழியர்களுக்கு பாகுபாடு காட்ட முடியாதுன்ட்டு. நீதிமன்றத்தோட தீர்ப்பையே பிரேக் பண்றாங்க பாருங்க திருப்பதி தேவஸ்தானம். இதை போன்ற ஒரு பிரச்சனை பல காலகட்டத்தில் வந்திருக்கு. அதிலும் மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் தான் முதல் முறையாக திருப்பதி தேவஸ்தானத்துல இந்து அல்லாத ஊழியர்கள் பணிபுரியக்கூடாதுன்ற ஒரு தடையை திருப்பதி தேவஸ்தானம் போடுறாங்க. ஆனால் தேவஸ்தானத்தோட நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் கல்வி நிறுவனங்கள் அங்கெல்லாம் வேற வேற மதத்தை சேர்ந்தவர்கள் பணிபுரியலான்ட்டு விதிவிலக்கு கொடுக்குறாங்க. அதையும் பாருங்க ரெண்டாயிரத்தி ஏழுல மாத்துறாங்க. தேவஸ்தானத்தோட நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் கல்வி நிறுவனங்களில் கூட இந்து அல்லாத வேற எந்த ஊழியர்களும் பணிபுரியக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது உள்ளூர் தொலைக்காட்சி ஒன்று செய்த ஆய்வு தான். தேவஸ்தானத்தில் பணிபுரியும் அதிகாரி ஒருவர் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான அதிகாரபூர்வமான வாகனத்தை ஒவ்வொரு சண்டேவும் ஒவ்வொரு ஞாயிறு அன்றும் சர்ச்சுக்கு எடுத்துட்டு போயிருக்காராம். இதைத்தான் அந்த உள்ளூர் தொலைக்காட்சி ரகசிய ஆய்வு நடத்தி கண்டுபிடிச்சாங்க. கோவிலோட அனைத்து செயல்பாட்டிற்கும் நாங்க ஒன்றும் அரசு நிதியை பயன்படுத்தலைங்க, பக்தர்கள் கொடுக்குற காணிக்கை தான் கோவிலோட செயல்பாட்டிற்கு பயன்படுத்தினுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்க தேவஸ்தானத்துல இதற்கு முன்பாக இருந்த அரசு அனைத்து இடங்களிலும் இந்து அல்லாத வேற வேற மதத்தை சேர்ந்தவங்களை பணிபுரிய வச்சிருந்தீங்கன்னா நாங்க எப்படிங்க பார்த்து சும்மா இருக்க முடியும்? அதனால பாருங்க, பக்தர்களோட நம்பிக்கை கெட்டு போகுது, கோவிலோட புனிதம் வேற மாதிரியா மாறிடுது. சோ இந்த முடிவை நாங்க வேற வழியே இல்லாம எடுத்திருக்கோம்னு சொல்லி திருப்பதி தேவஸ்தானம் அறிவிச்சிட்டாங்க. திருப்பதி தேவஸ்தானம் இதை போல அறிவிச்சது கூட இருக்கட்டுங்க, ஆனால் நூறு படி மேல போய் திருப்பதி தேவஸ்தானத்தை விட நூறு படி மேல போய் மோடி அவர்கள் கட்சியோட செய்தி தொடர்பாளர் என்ன தெரியுமா சொல்றாருங்க? ஆமாங்க, பாலாஜியை தரிசனம் பண்ணுவதற்காக கியூல நிக்கிற பக்தர்களுக்கு பைபிள் சப்ளை பண்றீங்க நீங்க, இதற்கு முன்பாக இருந்த அரசு. இது எப்படிங்க நாங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? பாலாஜியை தரிசனம் பண்றதுக்காக மணிக்கணக்கில் கியூ நின்று வர இந்து பக்தர்களுக்கு நீங்க பைபிள் கொடுத்து இங்க எங்க மதத்துக்கு வாங்கணும்னு கூப்பிடுறத நாங்க எப்படிங்க பார்த்து சும்மா இருக்க முடியும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம சாத்தியப்படாத சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்தினார்கள் சொல்வது எப்படிங்க இது? எப்படிங்க இது? இதெல்லாம் எப்படிங்க சாத்தியப்படும் நாங்க கேட்கலங்க. ஜெகன்மோகன் முதல்வராக இருந்த சமயத்தில் தேவஸ்தானத்தோட தலைவராக இருந்த ஒய் we Subba Reddy என்பவர் கேட்கிறாரு. அவர் கேட்கறது கூட இருக்கட்டுங்க, திருப்பதி என்பது எவ்வளவு பெரிய கோவில், அந்த கோவில்ல கியூல நிக்கிற பக்தர்களுக்கு பைபிள் சப்ளை பண்றாங்கன்னு சொன்னா அந்த செய்தி, அந்த நியூஸ் எந்த அளவு நாடு முழுக்க பத்தி எரிஞ்சிருக்கும். ஆனா பாருங்க, கியூல நிக்கிற பக்தர்களுக்கு பைபிள் சப்ளை பண்ணாங்களாம். இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? இந்து மதம் அல்லாத ஊழியர்கள் தேவஸ்தானத்துல பணிபுரியதான் ஒரே காரணம். இதை போல பல காரணங்களை முன்னிறுத்தி தான் தேவஸ்தானத்துல இனிமே இந்து அல்லாத வேற ஊழியர்கள் பணிபுரிய கூடாதுன்ற ஒரு அதிரடி முடிவை தேவஸ்தானம் நாங்க எடுத்திருக்கோன்றாங்க.
A few minutes later.
Tirumala Tirupati தேவஸ்தானத்தோட விளம்பரம், பிரசாதம் தயாரிப்பதற்கு ஆட்கள் தேவைன்னு கொடுக்கப்பட்ட விளம்பரம். அப்படி பிரசாதம் தயாரிப்பதற்கு ஆட்கள் தேவைன்னு விளம்பரம் கொடுத்தாலும் யார் வேணா வந்து தயாரிங்கப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிங்களே அந்த விளம்பரத்துல பாருங்க. வைஷ்ணவ பிராமணர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் மட்டும்தான் பிரசாதம் தயாரிப்பதற்கு தேவைன்னு கொடுத்திருக்காங்க திருமலா திருப்பதி தேவஸ்தானம். அப்படி பிரசாதம் தயாரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட அந்த வைஷ்ணவ பிராமணர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் லட்டு தயாரிப்பதற்கு தேவைப்படுகின்ற மூலப்பொருட்களை கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு வராங்க. கடவுளை தொட்டு பூஜை பண்ற சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம்னு சொல்லி அப்பேற்பட்ட பூர்வ ஜென்ம புண்ணியத்தை வாங்கி கடவுளை தொட்டு பூஜை பண்ற சார்வாள்களுக்கு தெரியாதா? அந்த லட்டு தயாரிப்பதற்காக ஊத்துறாங்க இல்லைங்களா டன்னு கணக்குல நெய். அப்படி ஊத்துற அந்த நெய்யில என்னங்க ஸ்மெல்லு வேற மாதிரி கிடைக்குதே, இது பசு நெய் மாதிரி தெரியலீங்களே, இந்த வாசனையை பார்க்கும்போது வேற ஏதோ இதுல சில பல கொழுப்புகள் கலந்த மாதிரி வாசனை வருதுங்க அப்படின்னு யாருக்குமே எந்த சந்தேகம் வரலீங்களா? சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க தானே, அதுவும் வைஷ்ணவ பிராமணர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தானே தயாரிக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அபிப்பிராயம் எப்படிங்க? யானைக்கும் சரி மனிதருக்கும் சரி மதம் பிடித்தால் தொல்லைதான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த விஷயம் எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. இப்போ அந்தந்த மதத்துக்கு சொந்தமான கோவிலோ அந்தந்த மதத்துக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்கள்ல அந்தந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வேற வேற மதத்தை சேர்ந்தவங்க எல்லாரையும் துரத்த வேண்டியதான் இல்லைங்களா? இந்து கோவில் மற்றும் அந்த இந்து கோவில் நிர்வாகத்துக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்கள், அதை சுற்றி உள்ள மற்ற நிறுவனங்கள் அனைத்திலும் பாருங்க, அந்த மதத்தை சேர்ந்தவங்க மட்டும் ஒர்க் பண்ணணும். வேற மதத்தை சேர்ந்தவங்க இதற்கு முன்பாக இருந்தாங்கன்னா அடிச்சு துரத்தணும். கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த சர்ச்சு அல்லது கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த கல்வி நிறுவனங்கள் மற்றும் வேற வேற நிறுவனங்கள்ல இனிமே கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க மட்டும் தான் ஒர்க் பண்ணணும். வேற மதத்தை சேர்ந்தவங்கள அடிச்சு துரத்துங்க. இஸ்லாம் மதத்தை சேர்ந்த மசூதியோ அல்லது இஸ்லாம் மதத்தை சேர்ந்த கல்வி நிறுவனங்கள் அதை சார்ந்த மற்ற நிறுவனங்கள்ல இனிமே இஸ்லாமியர்கள் மட்டும் தான் ஒர்க் பண்ணணும். வேற வேற மதத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னா அடிச்சு விரட்டுங்க. இப்படி மத ரீதியாக இந்த மதத்தை சேர்ந்தவங்க மட்டும் தான் இங்க இருக்கணும், இந்த மதத்தை சேராதவங்க இங்க இருக்கக்கூடாதுன்ட்டு ஆளாளுக்கு மத ரீதியாக எல்லாரையும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வெளியே தூக்கி போட்டுனே இருந்தா இந்த நாடு போற நிலைமை என்னங்க ஆகும்?
கோவிந்தா கோவிந்தா.
இந்த கேள்விக்கு நேற்றைக்கு முன்தினம் சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ஒரு வழக்கில் கொடுத்த தீர்ப்பின் மூலமாக பதில் சொல்லியிருக்காரு. சுப்பிரமணிய சாமி, பல்ராம் சிங் மற்றும் அஸ்வின் குமார் இவங்க மூணு பேருமே பெரிய பெரிய அட்வொகேட்ஸ். இவங்க மூன்று பேரும் ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்க நீதிமன்றத்தில். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை இருக்கு இல்லைங்களா, அந்த முகப்புரையில் இடம்பெற்றிருக்கும் ரெண்டு வார்த்தைகளை நீக்க வேண்டும் என்று. முதல் வார்த்தை சோசியலிஸ்ட், ரெண்டாவது வார்த்தை செக்யூலர். இந்த ரெண்டு வார்த்தை சோசியலிஸ்ட் மற்றும் செக்யூலர் ஆகிய இந்த இரண்டு வார்த்தைகளை இந்திய அரசியலமைப்பு முகப்புரையில் இருந்தே நீக்க வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்குல தான் நேற்றைக்கு முன்தினம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அதுவும் என்னென்ன தீர்ப்பு சொல்லியிருக்காரு, தீர்ப்புல குறிப்பிட்டிருக்காருங்க. நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து எதற்காக திடீரென்று இப்ப இந்த வார்த்தையை நீக்கணும்ட்டு வந்து நிக்கிறீங்க?
இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த எமர்ஜென்சி காலத்திற்கு பிறகு இந்த மாதிரி ரெண்டு வார்த்தையை, செக்யூலர் மற்றும் சோசியலிஸ்ட் வார்த்தையை கொண்டு வருவதற்கு முன்பாகவே நம்ம நாடு மதச்சார்பற்ற நாடாகத்தான் இருந்தது. நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட முகப்புரையில் இந்த ரெண்டு வார்த்தை இடம்பெறுவதற்கு முன்பாக இருந்தே கூட நம்ம நாடு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தமான நாடாக இல்லை, இனியும் அது இருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு, உதாரணத்துக்கு அவர் அதை போல சொல்லல நீதிபதி அவர்கள், உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு குறிப்பிட்ட மதமான இந்து மதத்துக்கு சொந்தமான நாடு என்று இந்தியாவை சொல்ல முடியாது, இஸ்லாமிய மதத்துக்கு சொந்தமான நாடு என்று இந்தியாவை சொல்ல முடியாது, கிறிஸ்துவ மதத்துக்கு சொந்தமான நாடு என்று இந்தியாவை சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மட்டும்தான் இந்தியா சொந்தம் என்று கண்டிப்பாக சொல்ல முடியாதுன்ற ஒரு தீர்ப்பை பாருங்க நீதிபதி அவர்கள் கொடுத்திருக்காரு. இப்போதுள்ள உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இதை போன்ற ஒரு தீர்ப்பை கொடுப்பதற்கு முன்பாக கண்டிப்பா பல வகையில யோசனை பண்ணியிருப்பாரு. ஏனென்றால் இதற்கு முன்பாக சந்திரசூட் அவர்கள் தலைமை நீதிபதியாக இருந்த சமயத்துல ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுத்தாரு. அதாவது பாருங்க, வாரணாசியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகில் உள்ள மசூதிக்கு கீழா லிங்கம் இருக்கு, சிவன் இருக்கு, அதற்கு முன்பாக இந்து கோவில் இருந்ததுன்ட்டு இதை ஆய்வு மேற்கொள்ளணும்னு தொடரப்பட்ட வழக்குல சந்திரசூட் அவர்கள் ஆய்வு செய்வதற்கு அனுமதி கொடுத்தாரு. அன்றைக்கு சந்திரசூட் அவர்கள் அந்த மசூதியில் ஆய்வு நடத்தி கொள்ளலாம்ன்ற கொடுத்த அனுமதியை வச்சுதான் இன்றைக்கு நாடு முழுக்க பாருங்க சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மசூதியில லிங்கம் இருந்தது, அதை நாங்க பார்க்கணும், அந்த மசூதியில அந்த கோவில் இருந்தது, இந்த மசூதி எங்க இந்து மதத்துக்கு சொந்தமான வேற ஒரு கோயில் இருந்தது, அதுக்கு மேல நீங்க மசூதி கட்டி வச்சிருக்கீங்கன்ட்டு அவர் கொடுத்த அந்த அனுமதியை வச்சுதான் பாருங்க ஒரு பிரச்சனையை நாடு முழுக்க ஏற்படுத்த ஆரம்பிச்சாங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஊபி ஜாமா மசூதியில் நடந்த சம்பவம் உட்பட. அதனால தான் பாருங்க அன்றைக்கு ஒரு தலைமை நீதிபதி கொடுத்த அனுமதி ஒரு மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியதை போல நம்ம இந்த வழக்கில் கொடுக்கிற தீர்ப்பு நாடு முழுக்க மத ரீதியாக வேற ஒரு மிக மோசமான ஒரு உதாரணத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்ற ஒரு கவனமான எச்சரிக்கையோடு தான் பாருங்க இந்த வழக்குல தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. நமது இந்தியா என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு சொந்தமான நாடு அல்ல, அனைத்து மதத்திற்கும் சொந்தமான நாடுதான் இந்தியா. ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு சொந்தமான நாடு என்று இதை அறிவிக்கவும் முடியாது. நீங்க சொல்ற மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட முகப்புரையிலிருந்து இந்த சோசியலிஸ்ட் மற்றும் செக்யூலர் என்ற வார்த்தையெல்லாம் நீக்கவும் முடியாது. ஒரு பக்கம் மதச்சார்பற்றன்ற வார்த்தையை நீக்க முடியாது, சோசியலிஸ்ட்ன்ற வார்த்தையை நீக்கணும் சொல்றீங்க, அது எப்படிங்க சாத்தியமாகும்? சோசியலிஸ்ட்ன்ற ஒரு வார்த்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடம் பெற்றிருக்கின்றதுக்காக கார்பரேட்டர்லாம் உள்ள வந்து பிசினஸ் பண்ணாம போயிட்டாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்களே. எல்லாருக்கும் எல்லாம் சொந்தமாகத்தான் சமமாகத்தான் பார்த்துட்டு இருக்கு இந்த நாடுன்ற ஒரு தீர்ப்பையும் பாருங்க தூக்கி ஒரு மிகப்பெரிய குண்டாக தலையில போட்டிருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சு, இல்ல நாடு முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு இந்த வழக்கோட தீர்ப்பை நம்ம ஜி மற்றும் நம்ம ஜி அன்கோ எல்லாருமே ரொம்ப அதிகப்படியாக எதிர்பார்த்துருப்பாங்க. இந்த செக்யூலர் என்கின்ற வார்த்தை, சோசியலிஸ்ட் கூட தூக்கலாம் கூட பரவாயில்ல, இந்த செக்யூலர் என்கின்ற வார்த்தையை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து தூக்கிடுவாங்கன்ட்டு. ஆனா பாருங்க, ஓவர் நைட்ல டன்னு கணக்கான மண்ணு தலையில வந்து விழுந்த மாதிரி இதை போல ஒரு தீர்ப்பு தலையில வந்து விழுந்திருக்கு.
அதுவும் எப்படிங்க, சுப்பிரமணிய சாமி அவர்களே பாருங்க நேரடியாக இந்த வழக்கில் ஆஜராகி வாதாடி இருக்காரு. அது அப்படிங்க இது இப்படிங்கன்ட்டு என்னென்னமோ உத்து உத்துன்னு ஊத்திருக்காரு நீதிமன்றத்தில் போயிட்டு. ஆனா பாருங்க, எது எப்படி இருந்தாலும் நீங்க கேட்குற மாதிரி தீர்ப்பெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. நமது நாடு மதச்சார்பற்ற நாடு தான். அது எந்த காலத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தமான நாடுன்ட்டு யாரும் சொல்லவும் முடியாது, உரிமை கொண்டாடவும் கூடாதுன்ற ஒரு தீர்ப்பை பாருங்க. ஓவர் நைட்ல நம்ம ஜி அன்கோ தலையில உச்ச நீதிமன்றம் தூக்கி போட்டு கரெக்டா நேரத்துல ஆப்பு வச்சிருக்குன்னு சொல்லலாம். அதுவும் சாதாரண ஆப்பா? சிலம்பரசன் சொல்லுவார் இல்லைங்களா, எல்லா ஆப்பும் பாருங்க அங்கங்க அப்படி அப்படி தான் சும்மா தான் இருக்குது. ஆனா பாருங்க, நம்ம தான் அந்த ஆப்பு இருக்கிற இடத்துல தேடி ஓடி போய் ஜம்ப் பண்ணி ஆப்பை கேட்டு வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறோம். ஏன் பாக்கெட்ல போட்டுக்கிறோம்? ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? Three seventy article three seventy கிடையாது. அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை கேன்சல் பண்ண நம்பரை வச்சுக்கின்னு நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எங்க கட்சி மட்டுமே தனியா தீன்சோ சக்தார் முன்னூத்தி எழுபது சீட்டு அடிப்போம். அப்ப என்டிஏ கூட்டணி சார்சோ பார் நானூறுக்கு மேல மிகப்பெரிய மெஜாரிட்டியில ஆட்சி அமைப்போம்னு நம்ம ஜி சவால் விட்டார் நாடாளுமன்றத்தில்.
लेकिन भारतीय जनता पार्टी को तीन सौ सत्तर सीट अवश्य देगा। बीजेपी को तीन सौ सत्तर सीट और एनडीए को चार सौ पार, चार सौ पार, चार सौ पार।
அதுவும் எதுக்காக முன்னூத்தி எழுபது சீட்டு மெஜாரிட்டி எங்க கையில கொடுத்து ஆட்சியில் எங்களை மூன்றாவது முறையாக உட்கார வைங்கன்னு சொல்றோம். அப்பதான் பாருங்க, மெஜாரிட்டியில நாங்க உட்கார்ந்தாதான் எங்க மனசுக்கு என்ன தோணுதோ, எங்க மனசுக்கு மத ரீதியாக என்ன தோணுதோ அதை சட்ட ரீதியாகவே சட்டத்தை ஏற்றி கொண்டு வர முடியும்னு ஓப்பனாகவே சொன்னாங்க. அவ்வளவு ஏங்க, இப்போ திருப்பதி தேவஸ்தானத்துல இந்து அல்லாத ஊழியர்கள் ஒர்க் பண்ணக்கூடாது, அப்படி இருக்கிறவங்க எல்லாம் வெளியேற்றணும்னு சொல்லி இப்போ ஒரு ஆர்டர் போடுறாங்க. ஆனா பாருங்க, அதற்கு நேர் எதிராக நேற்றைக்கு முன்தினம் நீதிமன்றத்தில் இதை போல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, மத ரீதியாக நாட்டெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த இந்திய அரசியல் அமைப்போட ஃபர்ஸ்ட் பேஜில் யாரோட போட்டோவை சேர்க்கணுன்ற ஒரு பிளான்ல இருந்தாங்க தெரியுங்களா? நாங்க சொல்லுங்க, அவங்க கட்சியை சேர்ந்த பத்திரிகையாளர் தான் பாருங்க டெல்லியில இருந்தே காட்டி கொடுத்தாரு.
இப்ப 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 அடுத்ததா நம்ம வந்தோம்னா, நீ- நீங்க அடுத்ததா எ- செய்ய போகிறார் பிரதமர், நான் வந்து லீக் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு விஷயங்களை சொன்னீங்க. அது என்ன ஸ்பெஷல் எங்களுக்காக வச்சிருக்கீங்க?
இந்திய சட்டத்தினுடைய பிரியாம்பிள் முகவுரை, அந்த முகவுரைக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டம் இருக்கிறது. அந்த சட்ட புத்தகத்தில், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தில் முதல் பக்கத்தில் ராமருடைய படத்தை இணைக்க இருக்கிறார் நரேந்திர மோடி. முதல் பக்கத்தில் ராமருடைய படத்தை இணைக்க இருக்கிறார் நரேந்திர மோடி. சில ரகசியங்களை நான் கேள்விப்பட்டேன், அதை தங்களுடைய நேயர்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன்.
தெரியுதுங்களா எதுக்காக நாங்க மெஜாரிட்டி சீட்டு கேட்டோம்னு சொல்லி முன்னூத்தி எழுபது சீட்டு எங்க கையில தூக்கி கொடுங்கன்ட்டு. அப்பதான் பாருங்க, எங்களை யாரும் கேள்விலாம் கேட்க முடியாது நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சின்ற ஒரு இடத்துல உட்காந்துக்கின்னு எங்க இஷ்டத்துக்கு நாங்க இந்திய அரசியலமைப்போட ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே ராமர் படத்தை மாத்தத்துக்கு பிளான் பண்ணி வச்சிருந்தோங்க. ஆனா பாருங்க, அந்த பாக்கியம் தான் உங்களுக்கு இல்லாம போச்சு.
முதல் பக்கத்தில் ராமருடைய படத்தை இணைக்க இருக்கிறார் நரேந்திர மோடி.
ஏன்னா பாருங்க, நம்ம ஜி கட்சியை மைனாரிட்டி ஆகிட்டீங்க, என்டிஏ கூட சேர்ந்ததால பாருங்க மெஜாரிட்டி ஆச்சு. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு ரெண்டு பேரும் கொடுத்த சீட்டு ஆதரவுல.
ஸோ இப்போ நாங்கள் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒன்றும் பண்ண முடியாம ஆச்சு. நம்ம ஜி மைனாரிட்டி அரசில் இருக்கிறதால. இதே மெஜாரிட்டியாக உட்காந்துருந்தா நாங்கள் வச்சதான் சட்டம், நாங்கள் போடுறதான் ரூலு, ராமர் படத்தை ஃபர்ஸ்ட் பேஜில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிண்ட் பண்ணுறோம்னு சொன்னால் பண்ணியே தீர்வோன்ட்டு என்னென்ன பண்ணியிருப்பாங்க.
और एनडीए को चार सौ पार।
இப்போ பாருங்க, எதுவுமே முடியாமல் போயிடுச்சு. ராமர் படத்தையும் பாருங்க ஃபர்ஸ்ட் பேஜில் பிரிண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதிகப்படியாக நம்பி இந்த இந்த வழக்கம் எங்க காலை வாரிச்சு. இது எல்லாம் போனா என்ன, இருக்கவே இருக்கு திருப்பதி தேவஸ்தானம். அதன் மூலமாக நாங்கள் மத ரீதியாக ஏதாவது நாட்டில் பிரச்சனை ஏற்படுத்துறோன்ட்டு இந்த திருப்பதி தேவஸ்தான பிரச்சனை கையில் எடுத்திருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு மத ரீதியான பிரச்சனை கையில் எடுத்து நாடு முழுக்க உருட்டு உருட்டு உருட்டலன்னா ஒட்டுமொத்தமாகவே நம்ம ஜி அன்கோ கவர்மெண்ட்டுக்கு தூக்கமே வராது போதுங்களே.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி? பவன் கல்யாண் தேர்தலுக்கு முன்பாக ஏதோ சொன்னார் இல்லைங்களா பிரச்சார மேடையில், எனக்கு மதம்லாம் எதுவுமே கிடையாதுங்க, எல்லா மதமும் ஒண்ணுதான்ட்டு.
నా కులం ఉంది, నాకెక్కడ మతం ఉంది. నా కూతురు క్రిస్టియన్ అబ్బా, నా కూతురు క్రిస్టియన్. నా కూతురు తల్లి తన మతాచారం ప్రకారం నా కూతుర్ని రష్యన్ ఆర్థడాక్స్ చర్చ్లో బాప్టైజ్ చేస్తానంటే సంతోషంగా చేయించ.
தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பிரச்சார மேடையில் சொன்ன வாயி இந்த வாயி.
அது வேற வாயி.
அவரே தான் இன்றைக்கு மூச்சுக்கு முன்னூறு தடவை சனாதனம் சனாதனம்னு சொல்லி தேவஸ்தானம் வரைக்கும் வந்து வேற மதத்தை சேர்ந்தவங்களை தூக்கி வெளியே போடுற வாய் இருக்கு இல்லைங்களா, அது என்ன வாய்ங்க?
இது நார வாயி.
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது இப்படியே நாடு முழுக்க மத ரீதியாக போயிருந்ததுன்னா மனிதம் செத்து போய் மனித தொடர்பு முற்றிலும் அருந்து போய் மத ரீதியான தொடர்பு மட்டும்தான் பாருங்க அந்த இடத்துல மிஞ்சம். தோழான்னு தோல் மேல கை போடுற நிலைமை மாறி யாரோட முகத்தை பார்த்தாலும் மத ரீதியான ஒரு வெறுப்புணர்வோட பார்க்குற மாதிரி சூழ்நிலை தான் பாருங்க நாடு முழுக்க உருவாகும். அப்படி உருவாகணும் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடவே தான் பாருங்க இதே போலலாம் நாடு முழுக்க செயல்படுறாங்க அப்படின்றது எங்களோட எண்ணம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த விஷயத்தை குறித்து மதம் மதம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி முன்னோடியாக வாழணும்னு நினைக்கிற இந்த அற்புதமான முயற்சியை குறித்து கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.